ஜனம் தமிழ் நேர்களுக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை புயல் வெயில்னு எப்படியும் நம்ம கடந்து வந்துட்டோம் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலாம் ராசி நேர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் துளாராசி நேர்களை பொறுத்த மட்டும் இந்த வருடம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய இரண்டாம் வீட்டில் பிரவேசிக்க இருக்கிறார் ராசிக்கு முற்பகுதியில் முதல் நாலு மாதங்கள் குரு பார்வை வந்து கிடைத்து கொண்டிருக்கிறது நீண்ட நாட்களாக எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த துலாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடும் திருமணமானவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமான பலாபலன் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு பண வரவிற்கு கண்டிப்பாக பஞ்சமே இருக்காது அதே சமயம் செலவுகளும் ரொம்ப ஜாஸ்தியாகவே இந்த வருடம் இருக்க போகிறது தெளிவான முடிவுகளை எடுப்ப எடுப்பதற்கு முன் ஒருவருக்கு இருவர் ஆலோசித்து முடிவெடுக்கிறது ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு தரும் பேச்சில் நம்பிக்கை தெரியும் கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேச ஆரம்பிப்பீங்க இதுவரை அமைதியாக பிரச்சனை வேண்டாம் என்று விட்டு கொடுத்து சென்றிருப்பீர்கள் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் சரி மாணவர்கள் படிக்கும் மாணவர்களும் சரி ஆனால் இனி அப்படி இருக்காது அந்த ஒரு போட்டி வந்து அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றியும் பெறுவீங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கும் குழந்தை மற்றும் தந்தையினால் அடிக்கடி கொஞ்சம் மன கஷ்டம் உண்டாகும் குழந்தைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க துளாராசி நேர்களினுடைய குழந்தைகள் வந்து கொஞ்சம் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க அதே போல் துளாராசி தந்தை அவர்களும் அவர்களாலும் உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் இந்த வருடம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அவங்க பார்த்து கொண்டு இருந்த பொறுப்புகளை விட கூடுதல் பொறுப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது மேலதிகாரிடம் மேது மேலதிகாரிகளிடத்தில் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய டைம் நீங்கள் வேலை செய்யும் நேரம் வந்து கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் தென்படுறது அதனால் கொஞ்சம் மனைவியிடத்தில் கணவன் மனைவியிடையே கண்டிப்பாக வந்து ஒரு சர்ச்சை உருவாகும் துலாராசி பெண்களை மட்டில் இது ஒரு நல்ல ஆண்டாகவே அமையும் முக்கியமாக கலைத்துறை மற்றும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்குது புதிய பெண் இயக்குநர்கள் இந்த வருடம் தமிழ்நாட்டில் தென்படுவார்கள் மாணவர்களை பொறுத்தமட்டில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க இந்த பீடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கப்படும் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த வருடம் தேர்ச்சி பெறுறதற்கான வாய்ப்புகள் இருக்குது கழுத்து வழி மற்றும் இடுப்பு வழி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது மொத்தத்தில் துளாராசினியர்களுக்கு இந்த வருடம் எழுபது சதவிகிதம் நல்ல பலாபலங்களையே வந்து பெறுவீங்க கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபகவானை போய் வழிபட்டு வருவதும் சமாதி அடைந்த கோவில்களை போய் வழிபட்டு வருவதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஏழை எளிய ரொம்ப வயது முதிர்ந்த நோயாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் இதை நீங்கள் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மழை புயல் வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் தட்சிணாயினம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசியில் சுக்ர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் மீன ராசியில் பகவான் அமர்ந்திருக்கிறார் சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார் இதுதான் இந்த வருடத்தின் கிரக சங்க சஞ்சாரங்கள் இந்த வருடம் ஒரே ஒரு கிரகப்பயிற்சி மட்டும்தான் இருக்குது வருட கிரக பயிற்சிங்கிறது பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார் அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரகப்பெயர்ச்சி ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது சனி சுக்ரன் புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதினால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்தமட்டில் தகவல் தொழில்நுட்பம் ஐடி துறை அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும் நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம் நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்பட்டுறது அப்புறம் சினிமா துறை சினிமா துறையை பொறுத்தமட்டில் புதிய புதிய இயக்குநர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள் புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கும் அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும் இராணுவத்தை பொறுத்தமட்டில் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிச்ச நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிச்ச ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம் அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பிதினால் எந்த தொழில் செய்வதுனால இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் எல்லாருக்குமே எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும் எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம் அரசியலில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் என்ன மாதிரி மாற்றங்கள்னா பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்திருப்பாங்க அவங்க எல்லாம் மக்கள் முன்னாடி மக்களுக்கு மக்களுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக கால ஆண்டாக இருக்கும் நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும் வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும் நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம் விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்ய விதமாக இந்த ஆண்டு வந்து இருக்கும் அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம் காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும் நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும் இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும் இந்த போட்டி புறாமே கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் நன்றி வணக்கம்